திருவண்ணாமலை மகா தீபத்தை இவங்க மட்டும்தான் இன்ன வரைக்குமே ஏற்றிட்டு இருக்காங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையுமே இவங்களோட பரம்பரை மட்டும்தான் அந்த தீபத்தை ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த காலத்து எப்படின்னா பர்வதராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்து பார்வதி வந்து மகளாக பிறக்கிறாங்க. அப்போ தான் இந்த பிரம்ம ரிஷிகள் வந்து தவத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அந்த தவத்தில் ஈடுபட்டு இருக்கும்போது அசுரர்கள் வந்து அந்த பிரம்ம ரிஷிகளை வந்து தொந்தரவு பண்ணுறாங்க. தொந்தரவு பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா மீன்களாக மாறி அங்கே இருக்கிற கடல்லையே தப்பிச்சு ஓடிடுறாங்க. ஸோ பிரம்ம ரிஷிகள் வந்து சிவனை நோக்கி தவம் இருந்து இந்த அசுரர்கள் வந்து எங்களுக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தவத்தில் ஈடுபடுறாங்க. சிவனும் ஓகேன்னு சொல்லிட்டு அந்த பர்வதராஜனை அழைச்சி ஞான வலையும் செம்பொன் படகையும் சிவன் வந்து அந்த பர்வதராஜனுக்கு கொடுக்குறாங்க. இதை வச்சு அவங்கள போய் நீ முடிச்சு கட்டிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. போயிட்டு அந்த மீன்களை அழிச்சிடுறாரு. அந்த கடலுக்கு நடுவில் வந்து மீன மகரிஷி தவம் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட தவம் வந்து கலைஞ்சு போயிடுது. டென்ஷன் ஆன அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த பர்வதராஜனுக்கு ஒரு சாபத்தை கொடுத்துறாரு. இந்த பர்வதராஜன் என்ன பண்ணுறாருன்னா சிவன் கிட்ட போய் முறையிறாரு. சிவன் இருந்துக்கிட்டு நீ ஒன்றும் பயப்படாத, சாபத்தை நான் நீக்கிறேன், அது இல்லாமல் உனக்கு வரமும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருவண்ணாமலை தீபத்தை உங்களோட பரம்பரைகள் மட்டும்தான் ஏற்றுவாங்க. அதாவது காலம் கடந்து போனாலும் நீங்கள் மட்டும்தான் இந்த தீபத்தை ஏற்றுவீங்க. இந்த பொறுப்பு உங்கள் கையில் தான் ஒப்படைக்கிறேன்.